ஊரக வளர்ச்சித்துறையிலேருந்து O A plus R C driver posting எல்லாரும் அப்ரோச் பண்ணி இன்டர்வியூ கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. ஒன் ஆர் டூ கேண்டிடேட் இனி தான் Interview Process நடக்குங்க. அங்கே வந்து மேக்ஸிமம் நிறைய டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒரு கொஷின் பேப்பர் மாதிரி கொடுத்து அந்த கொஷின் பேப்பரில் ஹேண்ட் ரைட்டிங் இருக்குங்க. அதை அப்படியே பார்த்து காப்பி பேஸ்ட் பண்ணுற மாதிரி எழுத சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு ஒரு மாதிரி அப்ரோச் பண்ணிக்கிறாங்க. ப்ளஸ் இன்டர்வியூ ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் எடுத்த டிஸ்ட்ரிக்டில் வந்து உங்ககிட்ட டேரெக்டாக ஜிகே கொஷின் நிறையா இருக்குமேங்க, அது மாதிரி அப்ரோச் பண்ணிக்கிறாங்க. உங்களோட ஊராட்சியை பற்றி நிறைய கொஷின், உங்கள் மாவட்டத்தோட ஆட்சியாளர் நேம் என்ன, ப்ளஸ் மாவட்டத்தில் எத்தனை ஊராட்சி உள்ளது, மாவட்ட ஊராட்சியெல்லாம் ஒன்றிணைந்தது என்னன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ப்ளஸ் எந்த சட்டத்தின் கீழ் வந்து ஊராட்சி அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது, இது போல் கிராம சபை எத்தனை இருக்குன்னு சொல்லி இது போல் கொஷின் நிறையா கேட்டுருக்குறாங்க. ஆல்ரெடி இந்த கொஷின் எல்லாம் நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டிருக்கோன்னா டிஸ்கிரிப்ஷனில் கூட கொடுக்குறேங்க, மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ப்ளஸ் வந்து ஓஏ போஸ்டிங் அப்ரோச் பண்ணிக்கிட்டு என்னென்ன கேட்டுக்கிறாங்கன்னு ஒரு பே ஒரு பேப்பர் மாதிரி கொடுத்தாங்க. அந்த பேப்பரில் வந்து மேலே ஹேண்ட் ரைட்டிங் இருக்குது, கீழே வந்து எழுத சொல்லிக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து உங்ககிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இருக்கான்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. சப்போஸ் லைசன்ஸ் இல்லைன்னா சைக்கிள் ஓட்ட தெரியுதுங்கிற மாதிரி கொஷின் ரைஸ் பண்ணிக்கிறாங்க. ப்ளஸ் ஓட்டி காட்ட சொல்லிக்கிறாங்க நிறைய கேண்டிடேட்டுங்க. இது போல தான் ஓஏ பேசிக்காக தான் இருந்துச்சு. ஃபைல் எப்படி மெயின்டைன் பண்ணுவீங்க, ஃபைலை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க, ஃபைல் டேட்டு அலாட்மெண்ட் எப்படி பண்ணுவீங்க, ஃபைல் எப்படி கோர்ப்பீங்க, இது போல் ஒவ்வொரு சில கொஷின் கேட்டுக்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் ஹேண்ட் ரைட்டிங் எழுத சொல்கிறது மட்டும் சொல்லிவிட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அவங்க வீட்டுக்கு போய்க்கிறாங்க. அதோட ப்ராசஸ் முடிஞ்சுதுங்க. சர்டிஃபிகேட் என்னென்னு கொண்டு போகணும்னு சொல்லி கேட்டீங்க. ஆல்ரெடி நாமளே சொல்லின்னு இருக்கிறோம். இன்னொருக்கா கூட இன்னும் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன்னா கூட சொல்கிறேங்க என்னென்ன சர்டிஃபிகேட்டுன்னு சொல்லி. ஓஏக்கு மேக்ஸிமம் வந்து உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் எது வரை கம்ப்ளீட் பண்ணிக்கிறீங்களோ அது வரை சர்டிஃபிகேட் கொண்டு போகணுங்க. ப்ளஸ் உங்களுக்கு பிஎஸ்டிஎம் இருந்துச்சுன்னா எனி ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் அப்ரோச் பண்ணும்போது என்ன வச்சிங்களோ அந்த சர்டிஃபிகேட் எல்லாம் கொண்டு போயிருப்பீங்க. ப்ளஸ் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், உங்களோட Aadhaar card and family card இருக்குமேங்க, ration அட்டை, இதெல்லாம் பேசிக்கான கொண்டு போயிருப்பீங்க. ப்ளஸ் உங்களோட டிசி டிசி ரொம்ப முக்கியங்க, இதெல்லாம் கொண்டு போயிருப்பீங்க. பேசிக்காக இன்டர்வியூ கொஷனில் இது மாதிரி தான் கேட்டுக்கிறாங்க. நெக்ஸ்ட் ஆர்சி போஸ்டிங்க்கு அதே மா ஒரே ஒன் பேஜ் கொடுத்து அதை ரைட் பண்ண சொல்லிக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து கொஷின் வந்து உங்களோட தற்போது வந்து எத் எத்தனை மாநிலங்களவை உள்ளது, எத்தனை சட்டமன்ற தொகுதி உள்ளது, இது மாதிரி கொஷின் நிறைய கேட்டுக்கிறாங்க. ஊராட்சி எலெக்ஷன் வந்து எத்தனை இயற்கு ஒருக்கா வரும்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஊராட்சி தலைவர் எப்படி தேர்ந்தெடுப்பாங்கன்னு சொல்லி இது போல் கொஷின் எல்லாம் one two one or two raise பண்ணிக்கிறாங்க. உங்கள் மாவட்டத்தோட எத்தனை உங்கள் மாவட்டத்தில் எத்தனை ஊராட்சி உள்ளது, தமிழ்நாட்டோட முதல்வர் யார், நெக்ஸ்ட் வந்து தமிழ்நாட்டோட குடியரசுத் தலைவர் யார், எப்போது சுதந்திரம், எந்த ஆண்டு சுதந்திரம் கிடைக்கப்பட்டது, எந்த ஆண்டு குடியரசு கிடைக்கப்பட்டது, ஆர்டி இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்போது நடைமுறைக்கு வந்தது, இது போல் பேசிக் கொஷின் நிறைய ரைஸ் பண்ணிக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து ஆர்சி போஸ்ட் எதுக்காக விண்ணப்பித்தீங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஆர்சி போஸ்ட்டில் என்னென்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லி ஒர்க் ரிலேட்டடாக கேட்டுருக்கிறாங்க. ஒரு ஃபைலை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுவீங்க, ஃபைல் வந்து இன்வேர்டு அவுட்வேர்டு வரும்போது எப்படி ஃபைலை மெயின்டைன் பண்ணுவீங்க, ரிஜிஸ்டர் ஃபைல்னால் என்னன்னு சொல்லி இது போல் கொஷின் நிறைய கேட்டுருக்கிறாங்க. சப்போஸ் ஃபைல் மிஸ் ஆயிடுச்சுன்னா எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க, இது போல் கொஷின் நிறைய கேட்டிருக்காங்க. டிரைவர் போஸ்டிங் பொறுத்தளவு உங்களுக்கு பேசிக்காக இந்த ஸ்கில்லை வச்சு கேட்டிருக்கிறாங்க. டிரைவிங் சாலை விதிகளை வச்சு எப்படி எப்படி ஹேண்டில் பண்ணீங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ப்ளஸ் உங்களோட வண்டி பழுது ஏற்பட்டுச்சுன்னா அந்த இடத்துல எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்ககிட்ட வண்டி எப்படி பராமரிப்பீங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. உங்ககிட்ட என்ன லைசன்ஸ் இருக்குது, எவ்வளோ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லி இது போல் கொஷின் தான் டிரைவருக்கு கேட்டுக்கிறாங்க. ப்ளஸ் சர்டிஃபிகேட் கரெக்டாக கொண்டு போக சொல்லிக்கிறாங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்தீங்களா, நெக்ஸ்ட் என்ன ப்ராசஸ்ன்னு சொல்லி கேட்குறீங்க. செலக்ட் ஆன கேண்டிடேட்டுக்கு வந்து லெட்ரு மறுபடியும் சென்ட் பண்ணுவாங்க, நீங்கள் செலக்ட் ஆகிக்கிறீங்கன்னு சொல்லி. ஓகேங்களா? நான் இவ்வளோ சிக்ஸ் கொஷின் கேட்டுக்கிறேன், ஃபோர் கொஷின் கரெக்டாக சொல்லிக்கிறேன், நான் செலக்ட் ஆகணுமான்னு சொ கேட்குறீங்க. அதெல்லாம் யாராலையும் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. உங்களுக்கு இன்டர்வியூ எடுத்துவீங்க எப்படி அப்ரோச் பண்ணாங்கன்னு சொல்லி அந்த ஃபார்மேட் தாங்க. நீங்கள் செலக்ட் ஆகிங்கன்னா உங்களுக்கு கால் லெட்ரு, இப்போ எக்ஸாமுக்கு எப்படி இன்டர்வியூக்கு எப்படி லெட்ரு வந்துச்சோ அதே போல் கால் லெட்ரு வருங்க. டெஸ்ட்டு நடந்துச்சு, நீ இன்டர்வியூ நடக்குமான்னு சொல்லி கேட்குறீங்க. ஒரே ஒரு ப்ராசஸ் தான், இன்டர்வியூ ஆர் டெஸ்ட்டு. ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் மேக்ஸிமம் இன்டர்வியூ தான் சொல்லியிருந்தாங்க. ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் வந்து ஹேண்டில் பண்ணிக்கிறாங்க, டெஸ்ட்டு மாதிரி ஹேண்டில் பண்ணிக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து செலக்ட் ஆன கேண்டிடேட்டுக்கு லெட்ரு வருங்க. இதோட ப்ராசஸ் முடிஞ்சுதுங்க. உங்களுக்கு எனி டவுட்னாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்போ இன்டர்வியூன்னு சொல்லி அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்டர்வியூ கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி கொஷின் கேட்டாங்கன்னு சொன்னீங்கன்னா மற்ற கேண்டிடேட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் சொல்லும்போது உங்கள் டிஸ்ட்ரிக்கு உங்கள் டிஸ்ட்ரிக்டில் என்ன கேட்டாங்க, என்ன மாதிரி அப்ரோச் பண்ணாங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். நம்ம சேனலே நிறைய பேர் அது மாதிரி அப்ரோச் பண்ணிக்கிறீங்க கமெண்ட் பாக்ஸில். ரொம்ப தேங்க்ஸுங்க. நீங்கள் அட்டன் பண்ணிட்டு வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணும்போது இன்னும் ரெண்டு மூணு கேண்டிடேட்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களே இதே போல் உங்களோட ஒர்க் நீங்கள் போயிட்டு வந்து இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்ஸ் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா மற்ற கேண்டிடேட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏ டு ஜெட் எல்லா கண்டென்ட்டுமே நம்ம சைட்லேருந்து சொல்லுவோம். ஏ டு அடுத்தது கால் லெட்டர் வந்ததுக்கான அதுக்கான இன்ஃபர்மேஷன் ஊராட்சி செயலர் போஸ்டிங் அப்ரோச் பண்ணாதீங்க கேண்டிடேட் மறக்காமல் அப்ளை பண்ணிக்கிங்க. நவம்பர் நைன் வரைக்கும் தான் இருக்குது. உங்களுக்கு அதில் எனி ப்ராப்ளம்ஸ்னாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you guys, thank you for love and supporting.